வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான மசாலா பொரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காஃபி டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா காரசாரமாக வேணுமா நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் சைஸாக ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பொரி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்ல கார சாரமாக இருக்கும். இது கூடவே காஃபி டீயோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வெங்காயம் மட்டும் ரொம்ப ப்ரௌன் கலரில் வதங்கக்கூடாது. அந்த லேசாக அந்த பச்சைத்தன்மையோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். விருப்பம் இருந்தால் நீங்கள் சர்விங் பண்ணும்போது பச்சை வெங்காயம் கூட நறுக்கி மேலாப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ இறக்க போயில ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை பொடி வந்து மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு மேலாப்பில் பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.